ನಾಟ ಒಂದು ಬತ್ತನ ಚಿತ್ತನ ಗೊಂತು ಆ ಕಾಲುಂಡು ಈ ಕಾಲ ಬರೆ ಮುಟ್ಟೋಗ.
காந்தாரா படத்துக்கு பிறகு பூதகோலா என்ற விஷயம் மக்களிடையே பேசுபொருளானது. பூதகோலா என்றால் என்ன? அது கடவுளை அல்லது ஆவிகளை வணங்கும் செயலா? பஞ்சுர்லி யார்? மக்களிடையே உள்ள இது போன்ற பல சந்தேகங்களுக்கான விடையை இந்த காணொளியில் பார்க்கலாம். பூதகோலா என்பது துளு மொழி பேசும் மக்களின் பாரம்பரியம். இது கர்நாடகாவின் தட்சிணா கன்னடா மற்றும் உடுப்பி மாவட்டங்களிலும் கேரளாவின் காசர்கோடு மாவட்டத்திலும் பரவலாக நிகழ்த்தப்படுகிறது. பூதகோலா என்பது தெய்வ கோலா என்றும் அழைக்கப்படுகிறது. கோலா என்பதற்கு அரங்கேற்றம், திருவிழா போன்ற பல அர்த்தங்கள் உள்ளன. அதேபோல பூத என்ற சமஸ்கிருத வார்த்தை வெவ்வேறு மொழிகளில் வெவ்வேறு அர்த்தங்களில் பயன்பாட்டில் உள்ளது. இதற்கு ஆன்மா, கடவுள், பஞ்சபூதம் போன்ற பல அர்த்தங்கள் உள்ளன. துளு பாரம்பரியத்தின்படி உலகம் முழுவதும் கூறுகளால் ஆனது. அதாவது கிராமம், ஆவி மற்றும் காடு. பூதகோலா என்பது இந்த மூன்று கூறுகளையும் ஒருங்கிணைக்கும் செயல்முறை. இந்த நிகழ்ச்சி மக்களுக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை வழங்குகிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். மற்றவர்கள் இதை ஒரு நிகழ்ச்சியாக மட்டுமே பார்க்கக்கூடும். ஆனால் இந்த பிராந்திய மக்களுக்கு இது கடவுளின் ஒரு வடிவம். பலர் பூதம் என்ற வார்த்தையை பேயுடன் தொடர்புபடுத்துவதால் பெரும்பாலும் இவர்கள் தெய்வ கோலா என்றே பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் பல கடவுள்களை வணங்குகிறார்கள். அவர்கள் வணங்கும் கடவுள் கிராமத்திற்கு கிராமம், சாதிக்கு சாதி, குடும்பத்திற்கு குடும்பம் வேறுபடுகிறது. அவர்கள் வணங்கும் கடவுள்களின் பட்டியலில் மூதாதையர்கள், இயற்கை, விலங்கு கடவுள்கள், கிராம தெய்வங்கள், கடந்த காலத்தில் போர்களில் பங்கேற்ற மக்கள் உள்ளனர். பூதகோலா இந்து வேத மரபுகளுடன் நேரடி தொடர்புடையதாக இல்லாவிட்டாலும் பூதகோலா கடவுள்களின் கதைகள் புராண கதைகளுடன் கலந்துள்ளன. உதாரணமாக பஞ்சூர்லியின் கதை. பஞ்சூர்லியை பூமிக்கு அனுப்பியவர் சிவபெருமான் என்று இங்குள்ள மக்கள் நம்புகிறார்கள். பஞ்சூர்லி பன்றி அவதாரத்தில் உள்ள ஒரு கடவுள். காட்டு பன்றியிடமிருந்து வயல்களை பாதுகாக்க பஞ்சூர்லி வழிபடப்படுகிறது. ஒரு வரியில் சொன்னால் பூதகோலா என்பது துளுநாட்டின் வரலாறு, கலாச்சாரம், ஆன்மீகம், சமூக வரலாறு ஆகியவற்றின் அடையாளம். பூதகோலா எப்போது தொடங்கியது, யார் அதை தொடங்கியது என்பதற்கு உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அது குறித்து போதுமான தகவல்கள் யாரிடமும் இல்லை. ஆனால் அது நீண்ட காலமாகவே பழக்கத்தில் இருப்பதாக பலர் கூறுகின்றனர். இருப்பினும் 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு கல்வெட்டில், அதாவது 700 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு கல்வெட்டில் பூதகோலா பற்றிய குறிப்பு உள்ளது. சிலர் பூதகோலா என்பது மூதாதையர் வழிபாடு மட்டுமே என்று நினைக்கிறார்கள். பூதகோலாவில் மூதாதையர் வழிபாடும் அடங்கும். ஆனால் மூதாதையர் வழிபாடு மட்டுமே அல்ல. முன்னர் குறிப்பிட்டது போல பூதகோலாவில் இயற்கை உட்பட மற்ற விஷயங்களும் அடங்கும்.
பூதம் என்றால் பேய் என்று அர்த்தமல்ல. பூதம் என்றால் அனைத்து சடங்குகளுக்கும் பிறகு கடவுள் நிலையை அடைந்த மூதாதையர்கள். அதுவே பூத வழிபாடு என்று அழைக்கப்படுகிறது. இருப்பினும் பஞ்சுர்லி, குலிகா போன்ற இயற்கை சக்திகளை வழிபடுவது பூத வழிபாட்டின் கீழ் வராது. அது தெய்வ வழிபாடு. வழிபாட்டு பட்டியலில் தெய்வம், இயற்கை, மூதாதையர்கள், வரலாற்று நபர்கள் மற்றும் வீரமிக்க நபர்கள் உள்ளனர். பூதக்கோலா நிகழ்த்தும் போது என்ன செய்கிறோம் என்பது நமக்கு அரிதாகவே தெரியும். ஏதோ ஒரு சக்தி நம்மை ஆட்கொள்ளும். என் எடை 60 கிலோ. பூதக்கோலா நிகழ்த்தும் போது 100 கிலோ எடையுள்ள ஆபரணங்கள், நகைகள் மற்றும் ஆடைகளை அணிந்திருப்பேன். இந்த எடையை உடலில் வைத்துக்கொண்டே கிட்டத்தட்ட 13 மணி நேரம் நிகழ்ச்சி நடத்துவேன். அந்த நேரத்தில் எந்த உணவையும் உண்ணாமல் இருப்பேன். அந்த சக்தி எனக்கு எங்கிருந்து வருகிறது? நாங்கள் கடவுள் அல்ல. இருப்பினும் அந்த நேரத்தில் கடவுள் எங்களை ஆட்கொண்டுள்ளார். கூடுதல் சக்தியுடன் கடவுளின் கட்டுப்பாட்டில் இருப்போம். இயற்கையில் காற்று இருப்பது போல நாங்கள் கடவுள்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். அந்த ஆற்றலின் உதவியுடன் மக்களுக்கு நீதி வழங்குகிறோம். அந்த நேரத்தில் நம்மை பற்றியும் சுற்றி நடப்பது பற்றியும் அரிதாகவே தெரியும். உடலில் அதிக எடையுடனும் கைகளில் நெருப்புடனும் நிகழ்ச்சி நடத்துகிறோம். அந்த நேரத்தில் எல்லாம் நம் கட்டுப்பாட்டில் இருக்காது. ஆபரணங்கள் மிக கனமாக இருக்கும். பல அடுக்குகளாக அலங்கரிக்கப்படுவோம். முகம் வண்ண பேஸ்டால் முழுமையாக பூசப்பட்டிருக்கும். ஆடை அணிய சில மணி நேரங்கள் ஆகும். இதையெல்லாம் எங்களால் எப்படி செய்ய முடிகிறது? காரணம் இயற்கையும் தெய்வமும். எங்கள் உடலை வேறொரு சக்தி ஆக்கிரமித்தது போல் இருக்கும்.
காந்தாரா திரைப்படம் இந்த மக்களிடையே கலவையான எதிர்வினைகளை கொண்டிருந்தது. அந்த படத்தின் மூலம் தங்கள் கலாச்சாரம் உலகம் முழுவதும் அறியப்பட்டதில் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதே நேரம் மேடைகளில் பூதகோலா செய்பவர்கள் மற்றும் அதை வைத்து ரீல்ஸ் செய்பவர்களை பார்த்து இவர்கள் கோபப்படுகிறார்கள். இது நாடகம், திரைப்படம் போல ரசிக்கக்கூடிய கலை வடிவம் அல்ல என்று பூதகோலா கலைஞர்கள் கூறுகிறார்கள். இன்றைய இளைஞர்கள் பூதகோலா நிகழ்ச்சியில் பக்தியை விட ஆர்வத்தின் பேரில்தான் கலந்து கொள்வதாக குறை சொல்கின்றனர்.